பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் திரு ஜோதிஜி அவர்கள் எழுதிய கொஞ்சம் சோறு கொஞ்சம் வரலாறு என்னும் கதை தொகுப்பிலிருந்து சுருக்கமாக பேசு என்னும் சிறுகதையினை காணவிருக்கின்றோம். 25 வருடங்களுக்கு பிறகு அந்த இடத்தை சென்னையிலிருந்து ஊருக்கு திரும்பி வந்து கொண்டிருந்த போது பார்த்தேன். என் சொந்த ஊர் நினைவில் வந்தது. செங்கல்பட்டு ரயில் நிலையத்திற்குள் ரயில் உள்ளே நுழையும் போது நான் பார்த்த ரயில் நிலையத்திற்கு வெளியே தெரிந்த நடைமேடையும் அங்கே இருந்து பார்த்த அந்த நீண்ட ஏரியும் எனது ஊரில் உள்ள ரயில் நிலையத்தை எனக்கு ஞாபகப்படுத்தியது. சென்னையிலிருந்து ஒரு மணி நேரம் பயணித்து செங்கல்பட்டு அருகே வந்தபோதுதான் என் மனதிற்குள் குளிர்ச்சி வந்தது. ரயில் பயணத்தில் நான் தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்த காட்சிகளில் நெருக்கி அடித்து கொண்டிருக்கும் வீடுகளும் வாகன சப்தங்களும் ஏதோ ஒரு தொழிற்சாலையின் புகையுமாக நாட்டின் தொழில் வளர்ச்சி என்பதை எனக்குள் நினைவுபடுத்தி கொண்டிருந்தது. தினம்தோறும் சென்னையின் விஸ்தீரணம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் வாழ முடியாத வாய்ப்புகளை தேடிக் கொண்டிருப்பவர்களும் இந்த நகரத்தை மொய்த்து இன்று சென்னையின் உள்ளே வாழும் மக்களின் தொகை 50 லட்சம். தினம்தோறும் இங்கு வந்து போய் கொண்டிருப்பவர்கள் எண்ணிக்கை ஏறக்குறைய 10 லட்சம் பேர்கள். அடிப்படை கட்டுமானம் என்று ஒன்று சென்னையில் இல்லவே இல்லை. அது குறித்த அக்கறையும் ஆட்சிக்கு வரும் எந்த அரசுக்கும் இருப்பதாக தெரியவில்லை. சென்னைக்கு வரவே பலரும் விரும்புகிறார்கள். வந்தவர்கள் எல்லோரும் தங்குவதற்கு விரும்புகின்றார்கள். தங்களுக்கான வாழ்க்கையை வாழ ஆசைப்படுகிறார்கள். வாய்ப்புகளை தேடி அலைகிறார்கள். முடியாதவர்கள் சாலையோரத்திலும் கூபத்தின் ஓரத்திலும் போய் சேர்ந்து விடுகின்றார்கள். வாழ்க்கையில் பொருளாதார ரீதியில் வளர்ந்தவர்களை காட்டி அவரவர் ஊரில் இருப்பவர்களுக்கும் ஆசையை அதிகமாக்கி விடுகிறார்கள். இதன் மூலமே சென்னை இன்று வரையிலும் ஒவ்வொருவரையும் வரவழைத்து கொண்டிருக்கிறது. நான் பார்த்த அந்த நீண்ட ஏரியின் பிரம்மாண்டமும் அதில் நிறைந்திருந்த தண்ணீரும் எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. புகைவண்டி மெதுவாக நகரத் தொடங்கியது. நிதானமாக ரசிக்க முடிந்தது. நடைமேடையில் இருந்து பார்க்கும்போது சிறுவனாக மாறி இறங்கி ஓடி ஒரு ஆட்டம் போட்டுவிட்டு வரலாமா என்று தோன்றியது. என் மனதிற்குள் புத்துணர்ச்சி பரவியது. ரயில் ஜன்னல் வழியே எட்டி பார்த்து சிறுவனைப் போல குதூகலித்த என்னை அருகில் இருந்தவர் வினோதமாக பார்த்தார். எனது சொந்த ஊரான புதுவயலில் ஊருக்கு வெளியேதான் ரயில் நிலையம் இருக்கிறது. ஊருக்கு நடுவே கண்டனூர் புதுவயல் என்று தென்னக ரயில் வரலாற்றில் ஒரு குட்டியூண்டு ரயில் நிலையம் அது. பரபரப்பான ரயில் மார்க்கம் அல்ல, எந்த முக்கியத்துவமும் இல்லாதது. காரைக்குடியிலிருந்து மயிலாடுதுறை மார்க்கமாக சென்னை செல்லும் கம்பன் எக்ஸ்பிரஸ் எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து அதே வேகத்தில்தான் இன்று வரை சென்று கொண்டிருக்கிறது. உலகம் முழுக்க மாற்றங்களை தனதாக்கி கொண்டிருக்க இந்தியாவின் ரயில்வே துறைக்குள் மட்டும் எதுவும் அத்தனை சீக்கிரம் எட்டி பார்ப்பதில்லை. காரணம் நம் இந்தியாவின் ஜனநாயக கோளாறுகள். நாம் இன்று விஞ்ஞானத்தின் உதவியால் பல விதங்களிலும் வளர்ந்து விட்டோம். ஆனால் நாமே ஒரு குப்பைதான் என்பதை வெளியிடத்தில் நடந்து கொள்ளும் முறையை வைத்து எளிதாக கண்டுகொள்ள முடியும்.
சக மனிதர்களை பார்க்கும் போதும் அவர்களுடன் பழகும் போதும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அரசாங்க சொத்து என்றால் அதில் காட்டும் அக்கறையற்ற தன்மையை வைத்தே கண்டுகொள்ள முடியும். அவசரம் என்ற பெயரில் காணும் இடங்களில் மிருகம் போல தூக்கி கொண்டு சிறுநீர் கழிக்க நம்மால் நிற்க முடியும். பின்னால் வருபவர்களை கவனிக்காமல் எச்சிலை துப்ப முடியும். மீதி வைத்த உணவுகளை அப்படியே போட்டுவிட்டு இருக்கும் இடத்தை ஈ மொய்க்க வைப்பதில் நம்மவரை தவிர வேறு எவரையும் உதாரணம் காட்ட முடியாது. ஆனால் என் ஊரில் உள்ள ரயில் நிலையத்தில் கூட்டம் எப்போதும் குறைவாகவே இருக்கும். இந்த காரணத்தால் அங்கே குப்பைகளுக்கும் அசிங்கத்திற்கும் வாய்ப்பு குறைவு. பல சமயம் சரக்கு வண்டிகள் மட்டுமே வந்து போகும். எங்கள் ஊரிலிருந்து சென்னைக்கு செல்ல நினைக்கும் குறிப்பிட்ட இன மக்கள்தான் இந்த ரயிலை அதிகம் பயன்படுத்துவார்கள். அவர்கள் குடும்பத்துடன் இந்த ரயிலில்தான் செல்வார்கள். ஆனால் பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் இன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் ரயில் மூலமாக பயணிப்பவர்கள் குறைவு. வேகம் ஒரு காரணமோ நேர பிரச்சனையோ எப்போதும் பலரும் பேருந்து பயணத்தை தான் இன்று வரையிலும் விரும்புகிறார்கள். என் ஊரில் இருக்கும் ரயில் நடைமேடை தான் எனக்கு ஞானம் தந்த போதி மரம். ஒரு முனையில் நடக்க ஆரம்பித்தால் மறுமுனை வரைக்கும் 5 நிமிட பயணத்தில் அடைய முடியும். சாயங்கால நேரத்தில் அங்கே வரும் 7-8 பயணிகளை தவிர வேறு எவரும் அந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டார்கள். இந்த இடம்தான் என் எதிர்கால கனவுகளை அடைகாத்த ஆலமரம். எங்கள் வீட்டுக்கு பின்புறம் தோட்டம் இருந்தாலும் பள்ளி இறுதி வரைக்கும் பள்ளிக்கூட மைதானம்தான் மாலை நேரங்களில் எனக்கு படிக்க உதவியது. அந்த மைதானத்திற்கு பலதரப்பட்ட மாணவர்களும் வந்து விடுவார்கள். பெரும்பாலும் பள்ளி முடிந்ததும் விளையாட்டு பிரியர்களின் புகலிடமாக அந்த மைதானம் இருந்தது.
நான் கல்லூரி வந்தபோது நண்பர்களும் மாறினார்கள், இடமும் மாறியது. கல்லூரி பாடங்களை படிக்க உதவிய இடமாக எங்கள் ஊர் ரயில் நிலையம் எனக்கு உதவியது. மதிய வெயில் குறையும் போது வீட்டிலிருந்து நடந்து வந்தால் 20 நிமிடத்தில் இங்கே வந்து விடலாம். இருட்டு வரும் வரைக்கும் அங்கேதான் இருப்பேன். அங்கே இருக்கும் ரயில் நிலையத்தை ஒட்டி ஒருபுறம் நீண்ட கண்மாயில் எப்போதும் தண்ணீர் நிறைந்திருக்கும். அருகே தெரியும் வயல்வெளிகள் கண்ணுக்கு பச்சையாயிருக்கும். கண்மாய் தண்ணீர் மூலம் காற்றில் வரும் சுகத்தை அனுபவித்து கொண்டே 3 மணி நேரம் தவம் போல படித்து விடலாம். இரைச்சலின்றி எந்த தொந்தரவும் இல்லாமல் அந்த பேரமைதி நம்மை நமக்கே உணர வைத்துவிடும். அந்த பகுதியில் ஆடு மேய்ப்பவர்களை தவிர காகம் கூட வராது. உலகத்தை உணர வைத்த காலங்கள் ஒவ்வொன்றாக என் நினைவுக்கு வந்தது. படிக்கும்போது உடன் இருந்தவர்கள் இன்னமும் இருக்கிறார்கள். இன்னமும் பல இடங்களில் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கும் மேற்பட்டவர்கள் ஊருக்குள்ளே, ஊருக்கு அருகேதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நடந்து முடிந்த மாற்றங்கள் தான் அதிசயமாக இருக்கிறது. பெண்களை கண்டாலே தலையை குனிந்தவனுக்கு இன்று பெண்கள் இல்லாமல் இரவு நகராது என்ற நிலையில் வாழ்க்கை மாற்றியுள்ளது.
ஒவ்வொரு முறையும் அடுத்த பத்தாண்டு கழித்து பார்க்கும்போது நாம் எப்படி இருப்போம், இங்கே வருவோமா என்று நண்பர்களுடன் பேசியுள்ளேன். ஆனால் 2 பத்தாண்டுகள் கடந்து போய்விட்டது. பேசிய எவரும் இந்த நடைமேடைக்கு இப்போது வருவதில்லை. வெளியூர் உள்ளூர் என்றாலும் இந்த பகுதியை பேருந்து வழியே கடந்து செல்லும்போது கண்களால் பார்ப்பதோடு சரி, மற்றபடி பழைய நினைவுகளை கூட அவர்களுக்கு அசை போட நேரமில்லை. ஒவ்வொருவருடனும் பேசும்போதெல்லாம் உலக பிரச்சனைகளை விட அவரவர் சார்ந்த பிரச்சனைகள் தான் பெரிதாக இருக்கும் போல தெரிகின்றது.
விரும்பியே ஆக வேண்டிய குடும்ப வாழ்க்கை ஒரு பக்கம், பொருளாதார பிரச்சனைகள் அடுத்த பக்கம் என்று நுகத்தடியில் மாட்டப்பட்ட மாடுகளைப் போல தங்களை மாற்றிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள கைவசம் எதுவும் அவர்களிடம் இல்லை. அதை நோக்கி யோசிப்பதும் இல்லை. ஊருக்கு செல்லும் சமயங்களில் வாடா அந்த பக்கம் போயிட்டு வரலாம் என்றாலும் வினோதமாக பார்ப்பவர்கள்தான் அதிகம். காரணம், நாம் எல்லாவற்றையும் மறக்கவே விரும்புகின்றோம். இன்றைய பிரச்சனைகள் தான் முக்கியம். ஒவ்வொரு நிமிடமும் வருமானத்திற்கு உண்டான வாய்ப்புகளை பற்றி மட்டும்தான் பேச விரும்புகின்றோம். சுருக்கமாக பேசு, விரைவாக செயல்படு என்பது தாரக மந்திரமாகவே ஆகிவிட்டது. சந்திக்கும் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு ஆசைக்கு ஆசைப்பட்டு அடைய முடியாதவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அதற்காக போராடி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அடையும் நேரம்தான் தெரியவில்லை என்று நேர காலத்தை சொல்லி அலுத்துக் கொள்கிறார்கள்.
நம் செட்டில் படித்த இவன் எப்படி செட்டிலாகிவிட்டான் தெரியுமா? வீடு மட்டும் 50 லட்சத்திற்கு கட்டியுள்ளானாம் என்பது போன்ற விஷயங்களுக்குத்தான் முக்கியத்துவம் கிடைக்கின்றது. தொழில் சார்ந்து, பணம் சார்ந்து விருப்பங்களை உள்ளடக்கிய எதிர்கால திட்டங்கள் மட்டும்தான் இங்கே பேச வேண்டிய விஷயமாக மாறியுள்ளது. ஆனால் எல்லாவற்றிலும் ஒரு குறுக்கு புத்தி ஒட்டி கொண்டிருப்பதை ஒவ்வொருவருடனும் உரையாடும் போது உணர முடிகின்றது. ஒருவர் உடுத்திருக்கும் உடை, அணிந்திருக்கும் ஆபரணம் என்று தொடங்கி பயணிக்கும் வாகனம் வரைக்கும் நமது தகுதியாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. சமீபத்தில் என்ன படித்தாய் என்று கேட்டால் கெக்கோபிக்கே என்று சிரிப்புதான் வருகின்றது. எத்தனை வருமானம் இருந்த போதிலும் உள்ளுக்குள் இருக்கும் அந்த எச்சக்கல புத்தி மட்டும் மாறவே இல்லை. பயன்படுத்தி கொண்டிருக்கும் பல பொருட்கள் அரசாங்கம் கொடுத்த இலவச பொருட்கள், அடுத்து வேறென்ன தருவார்கள் என்ற ஆர்வம் குறைந்தபாடு இல்லை. ஒரு முறை இடைத்தேர்தல் வராதா என்று ஏங்குகிறார்கள். வாங்கி வைத்திருக்கும் 2 சக்கர வாகனத்தை வீட்டில் வைத்துவிட்டு ஓசியில் தொத்தி கொண்டு செல்லும் சிக்கனம் போன்ற
ஒவ்வொருவரின் பின்னாலும் ஓராயிரம் தந்திரங்கள். அத்தனைக்கும் சமூகம் கற்றுக் கொடுக்கும் அங்கீகாரம்தான் ஆச்சரியம் அளிக்கின்றது. வீட்டுக்குள் அடைந்து கிடக்கும் பெண்களின் மனம் முழுக்க விகாரமாக மாறி தொலைக்காட்சி கற்றுத்தந்த கன்றாவிகளை தான் வேதமாக எடுத்துக்கொண்டு வெற்றி பெற்றதாக பேசுகிறார்கள். அலைபேசிகளை கூட மிஸ்டு கால் கொடுக்கத்தான் அதிகம் பயன்படுத்துகின்றேன் என்று நண்பன் சிரித்து கொண்டே சொன்னபோது என்னால் சிரிக்க முடியவில்லை.
எத்தனை முறை எது குறித்து பேசினாலும் கடைசியில் காசு சம்பாதிக்க வழி சொல்லடா, திருப்பூர் வந்தால் ஒரு வருடத்திற்குள் சம்பாதித்து விட முடியுமா என்பவனிடம் எது குறித்து பேச முடியும்? ரயில் மேடையில் நான் பார்த்த அந்த மரங்களைப் போலத்தான் பல சமயத்தில் அமைதியாகவே இருந்தேன்.
பேசத் தொடங்கினால் எதிரே நிற்பவர் மனோநிலை என்ன, பேசுவதை விரும்புகிறாரா இல்லையா என்பதை கூட யோசிக்காமல் பேசிக்கொண்டே இருப்பவனை என்ன சொல்லி திருத்திவிட முடியும்? கேட்பதில் கவனிக்க முடிகின்றது. கவனிக்கும் போது பேசுவதின் அளவு புரிகின்றது. யோசிக்க அவகாசம் கிடைக்கின்றது.
கிடைத்து விட்டானே என்று கொட்டி தீர்க்கும் அவர்களது அர்த்தமற்ற உரையாடலை உள்வாங்கும் போது எப்படியெல்லாம் பேசக்கூடாது என்பதை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அன்று ரயில் நிலையத்தில் பார்த்த மரங்கள் இன்றும் அப்படியேதான் இருக்கிறது. மரத்தில் உள்ள இலைகள் உதிர்ந்து வெறும் கிளைகள் மட்டும் அப்படியே இருக்கிறது. இலையுதிர் காலத்தால் வந்த மாற்றம் அல்ல இது. எப்போதுமே இப்படித்தான் இந்த மரங்கள் இருக்கும். வந்து போகும் ஒவ்வொரு ரயிலும் துப்பிய புகையை சுவாசித்து தன் சுயத்தை இழந்து நிற்கும் மரத்தையும் மனிதர்களின் மனோநிலையையும் ஒப்பிட்டு பார்த்து கொள்ள முடிந்தது. ரயில் மேடையில் மரம் என்ற போர்வையில் வெறும் கிளைகளாக நின்று கொண்டிருப்பதை கோட்டோவியம் போல ரசித்து பார்த்தேன். மழுங்கடித்த மரமாக இருப்பதைப் போலத்தான் எல்லோரும் மாறிக்கொண்டே இருக்கின்றோம். பணம் என்ற வஸ்து மனம் என்ற பொக்கிசத்தை பொட்டலமாக கட்டி பின்னுக்கு தள்ளிவிட்டது. நாமும் அதைத்தான் விரும்புகின்றோம். நன்றி, வணக்கம்.